ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நலமாக இருக்க என்னுடைய ஆசீர்வாதங்கள். KN Velan audio Anthiyur. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சப்பு போர்டு வந்து டெஸ்டிங் கொஞ்சம் பார்க்கலான்ட்டு போட்டேன். சரி அப்படியே ஒரு வீடியோ போடலான்னு போட்டுட்ருக்கேன். இது பாருங்கள், பேரெல்லாம் நல்லாவே இருக்கும். பாருங்கள் என்னென்ன காம்பனன்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். நல்லா கொஞ்சம் குவாலிட்டியாகவே இருக்குது, ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. யூஸ் பண்ணி பார்த்துருந்தேன், கொஞ்சம் நல்லா கொஞ்சம் 12 இன்ச்சு 10 இன்ச்சு அதெல்லாம் சப்பெல்லாம் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். நல்லாவே இருக்குது. இது கொஞ்சம் நான் ஏற்கனவே ஒரு போர்டு யூஸ் பண்ணியிருந்தேன். எல்லாமே பார்த்திங்கன்னா 5200 4 ஐசியும் யூஸ் பண்ணிகிட்ருந்தோம். அதுவும் நல்லாயிருக்கும். அது பார்த்திங்கன்னா ரெண்டும் மோனோ பண்ணுற மாதிரி 8 பெட்டு மோனோ பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இது பாருங்கள், கனெக்ஷன் டீட்டெயில் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் கனெக்ஷன் டைரெக்டாக நான் கொடுத்துருக்கேன். இது பார்த்திங்கன்னா வால்யூம் கண்ட்ரோல்லேருந்து, இந்த வால்யூம் கண்ட்ரோல்லேருந்து நான் எடுத்து கொடுத்துருக்கிறது பாருங்கள். இன்னு இங்கே கொடுத்துட்டு அவுட்டு நீங்கள் இங்கே எடுத்துக்கலாம். ஸ்பீக்கர் இங்கே அவுட் இருக்குது, ஸ்பீக்கர்னு இருக்குது. இது பார்த்திங்கன்னா மைனஸு சாரி ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு மைனஸ் இங்கே இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல உங்களுக்கு மைனஸு ப்ளஸ்ஸு கிரவுண்டு 24 வோல்ட்டு 35 வரைக்கும் நான் கொடுத்துட்ருக்கேன். 35 வரும். பார்த்திங்கன்னா இது 8 ஆம்ஸு இதுதான் டிரான்ஸ்ஃபார்மர் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது இந்த இதோட சேர்த்து நான் போட்டிருக்கேன். இந்த ஆம்பு பேஸ் எஃபெக்ட்டு எப்படி தெரியுதுன்னு தெரியல உங்களுக்கு. இது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து செக்கிங்க்கோசரம் நான் வாங்கியிருக்கேன். எந்த மாதிரி கஸ்டமரு, இது எப்படி இருக்குது, என்ன ஒரு காஸ்ட்டு, அதெல்லாம் பார்த்து நான் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கினேன்னா அவங்க கஸ்டமர் கேட்கும்போது நம்ம போட்டு கொடுக்குறது ஈஸியாக இருக்கும். அதனால் நம்ம ஒரு ஒரு டைமுக்கும் ஒரு ஒரு காஸ்ட்டு மாறிட்டே இருக்குது. அதனால் எந்த ஒரு இதுவும் நம்ம ஒரே மாதிரியான ஒரு ரேட்டை கொடுக்க முடியல. நம்ம பழைய ரேட்டை நம்ம சொல்லுவோம், கஸ்டமருக்கு நம்ம போயிட்டு அங்கே எடுக்கும்போது ரேட்டு கொஞ்சம் எச்சா ஆகிடுது. அதனால் நம்ம இதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலான்றதுக்கோசரம் ரேட்டு இதெல்லாம் என்னான்றது கொஞ்சம் தெரிஞ்சுக்கலான்றதுக்கோசரம் இதை வாங்கியிருக்கேன். இதை டெஸ்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
USB drive.
Base பாருங்கள், உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் அவுட் பேஸு கொஞ்சம் நல்லா வர்ற மாதிரி இருக்கும். ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப இதுவாக இல்லாமல் கரெக்டான ஒரு பேஸ் உங்களுக்கு வரும்.
பேஸ் எஃபெக்ட் எப்படி தெரியுதுன்னு தெரியல உங்களுக்கு. ஃபேன் ஓடுது, நான் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கு பேஸ் மட்டும் எப்படி வருதுன்னு தெரியல. சாஃப்டாக கூலாக இருக்கும். நம்ம அந்த மாதிரி உள்ளே செட் பண்ணி வச்சுருக்கோம், செட் பண்ணியிருக்கோம். இதோட பேஸ் உங்களுக்கு ஆடாக வேணும்னாலே மாற்றிக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணுமானாலே உள்ளே நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். இது பாருங்கள் நண்பர்களே, ஆடியோ வந்து ரொம்ப நேரம் ப்ளே பண்ண முடியாது. இதுதான், இது பாருங்கள், ஆடியோ வந்து உதிராமல் வரும் உங்களுக்கு. அந்த மாதிரி நம்ம செட் பண்ணுறதுல தான் இருக்குது. போர்டும் நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. போர்டு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் எந்த மாதிரி கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் கேட்டாலையும் அதுக்கு தகுந்த உங்களுக்கு பட்ஜெட் லோவாக இருந்தாலையும் குவாலிட்டி கொஞ்சம் வேஸ்ட் நல்லா இருக்கிற மாதிரி நம்ம நல்லா போட்டுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை போட்டு கஸ்டமருக்கு கொடுக்கறதுக்காக நான் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் செக் பண்ணி எது எந்த போர்டு கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருந்தாலையும் உங்களுக்கு ஆடியோ வந்து கிளியராக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அதில் ரெண்டாவது பார்த்திங்கன்னா அந்தாட்ட நீங்கள் எடுத்து கொடுக்குற அவுட்புட்டு நல்லா நீட்டாக இருந்தால் பிரச்சனை இல்லை. நன்றி நண்பர்களே. இது போல் எதனா ஆம்பு தேவைப்பட்டால் நீங்கள் கால் பண்ணுங்கள், நான் பேசுகிறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் ஸ்பேரெல்லாம் நான் எதுவும் கொடுக்குறதில்ல. நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த போர்டு இந்த போர்டுன்னு சொல்லிட்டு எல்லா போர்டும் வந்து நான் யூடியூப்பில் போடுறத வச்சு கேட்குறீங்க. நான் எதுவுமே போர்டோ இதுவோ சப்ளை பண்ணுறதில்ல, ஆம்பாக தான் நான் சப்ளை பண்ணிகிட்ருக்கேன். அந்த பார்த்திங்கன்னா போர்டு எதுவோ நீங்கள் எங்கே கிடைக்குமோ மார்க்கெட்லேயே கிடைக்கும், வாங்கிக்கலாம் எல்லா போர்டும். அப்படி இல்லைன்னா நம்பர் எதுவும் நம்பரும் கேட்குறீங்க, அவங்களோட நம்பரு யாருடைய கான்ட்ராக்டும் எனக்கு கிடையாது. எனக்கு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா சேலம் செந்தில் எலக்ட்ரானிக்ஸு. நம்ம அதில் தான் நம்ம வேணுன்றதை நம்ம ஆர்டர் போடுவோம், அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம வாங்கிட்டுருக்கோம். யாருடைய கான்ட்ராக்ட் நம்பரும் என்கிட்ட இல்லை. அதே பார்த்திங்கன்னா கேஎம்எஸ் அண்ணாவுடைய வந்து தான் நம்மளுக்கு கான்ட்ராக்ட் நம்பர் ஒன்று தான் இருக்குது, வேறு எதுவும் இல்லை. நன்றி நண்பர்களே. இது போல் யாருக்காவது தேவைப்பட்டால் நீங்கள் கால் பண்ணுங்கள்.